வணக்கம் தமிழா. ஆர்பிஎஃப் கான்ஸ்டபிள் எக்ஸாம் வந்து பதினேழாந்தேதி ஆரம்பிக்குது. அதுக்கான கால் லெட்டர், எக்ஸாம் டேட் வந்து சொல்லியிருக்காங்க. அதை பற்றி பார்க்கலாம் இந்த வீடியோவில். நீங்கள் வெப்சைட் ஓப்பன் பண்ணிங்கன்னா ஸோ கால் லெட்டர் இதை நீங்கள் கிளிக் பண்ணுங்கள். ஸோ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா சவுத்தர்ன் ரயில் வந்து பார்த்தீங்கன்னா group A, group A, B, F இந்த மூணுக்குமே இருக்கும். நம்ம வந்து பார்த்தீங்கன்னா group A. So group A click பண்ணுங்கள். சில இடத்துல குரூப் ஏ வரல அப்படின்னா திரும்ப ரெஃப்ரெஷ் பண்ணி பாருங்கள், காமிக்கும். ஓகேங்களா? ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் நம்பர், டேட் ஆஃப் பர்த் கொடுத்து நீங்கள் லாகின் பண்ணி உங்கள் கால் லெட்டர் டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஸோ பத்தாந்தேதி பத்து நாள் முன்னாடி உள்ளவங்க மட்டும் தான் கால் லெட்டர் வந்திருக்கு. ஸோ அப்படி இல்லாதவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து என்ன எக்ஸாம் டேட்டு மட்டும் சொல்லுவாங்க. இப்போ எக்ஸாம் டேட் இருபத்தெட்டாந்தேதி அப்படின்னா உங்களுக்கு பன்னெண்டாந்தேதி தான் கால் லெட்டர் வரும். ஓகேங்களா? ஸோ அப்போ வந்து எக்ஸாம் டேட்டு மட்டும் சொல்லுவாங்க. ஓகேங்களா? ஸோ இதான லிங்க்கை வந்து நம்ம டிஸ்கிரிப்ஷனில் வச்சுருக்கோம். ஸோ அதை கிளிக் பண்ணி உங்களுடைய கால் லெட்டர், எக்ஸாம் டேட் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம்.
இந்தியாவுடைய மிகப்பெரிய எஜுகேஷ்னல் ஃப்ரீ லேர்னிங் பிளாட்ஃபார்மான அன் அகாடமி அன் அகாடமி லேர்னிங் ஆப்பை இன்ஸ்டால் பண்ணுங்கள். இந்த அன் லேர்னிங் ஆப் இன்ஸ்டால் பண்ணிங்கன்னா டிஎன்பிஎஸ்சி போட்டித் தேர்வுக்கு, அதாவது அனைத்து வகை போட்டித் தேர்வு இருக்குது. இதில் டிஎன்பிஎஸ்சி போட்டித் தேர்வுகளுக்கு தமிழா அகாடமி சார்பாக சரவணகுமார் நான் வந்து வீடியோக்கள் வடிவில் பாடக்குறிப்புகள் தொடர்ந்து போட்டுக்கிறேன். இது வரைக்கும் அன் அகாடமி லேர்னிங் ஆப்பில் நீங்கள் இன்ஸ்டால் பண்ணி முப்பது கோர்சஸ் முப்பது கோர்சஸ் இருக்குது. இந்த முப்பது கோர்ஸ் கிட்டத்தட்ட நானூறுக்கும் மேற்பட்ட வீடியோகள் இருக்குது. தொடர்ந்து என்னை நீங்கள் Saravanakumar nine eight six Unacademy learning install பண்ணி ஃபாலோ பண்ணுங்கள். தொடர்ந்து அடுத்தடுத்து உங்களுக்கு கோர்ஸ் அண்ட் லெசன்ஸ் வீடியோ வந்துகிட்டே இருக்குது. நீங்கள் சிலேடாகவும் பார்த்துக்கலாம், ஆஃப்லைன்லேயும் இதை பார்த்துக்கலாம், டவுன்லோட் பண்ணியும் நீங்கள் படிச்சுக்கலாம். தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள்.